அந்த பனை விதையில இருந்து வந்து எலும்பு முறிவுக்கெல்லாம் வந்து எண்ணெய் தயாரிக்கலாம் மேம்.
ஓ.
மூட்டு வலி அது மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் எண்ணெய் தயாரிக்கலாம். அழகு சாதன பொருட்கள்லாம் இதுல பண்ணலாம். அப்புறம் வந்து பொம்மைகள் செய்யலாம், காத்தாடி அது மாதிரி எல்லாம் நிறைய செய்யலாம் மேம். இதுல இருந்து
நீங்க என்னென்ன செஞ்சுட்டு இருக்கீங்கம்மா?
நான் இதுல வந்து பிஸ்கட் பண்றேன் மேம், கேக் பண்றேன், அல்வா பண்றேன், பர்ஃபி பண்றேன் மேம். இதுல வந்து சத்து மாவு பண்ணிட்டு இருக்கேன் மேம். பனங்கிழங்குல சப்பாத்தி மிக்ஸ், பூரி மிக்ஸ் அப்படின்னு அது மாதிரி கொடுத்துட்டு இருக்கேன். பியூர் மாவும் நம்மள்ட்ட கிடைக்குது மேம்.
ஒரு பனை கிழங்குல இத்தனை வகைகளை செய்ய முடியுமா? எப்படி செய்றீங்க?
இத்தனை வகைதான் எனக்கு தெரிஞ்சது இதான் மேம். இதை விட இன்னும் நிறைய செய்யலாம், நிறைய பேர் இன்னும் நிறைய செஞ்சிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சதுதான். இந்த பனங்கிழங்க வந்து அவிச்சிட்டு நாரெல்லாம் உரிச்சிட்டு நல்லா வெயில்ல ஒரு மாதம் வரையும் வந்து நல்லா காய போட்டு மாவு பவுடர் ஃபார்ம்ல நாங்க எடுத்து வச்சுட்டு இதை வந்து மக்கள்கிட்ட நாங்க கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்.
நீரிழிவு பேஷண்ட்டுக்காக தான் மெயினா இதை நாங்க கொடுத்துட்டு இருக்கோம் மேம். குழந்தைங்களுக்கும் இதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க கொடுத்துட்டு இருக்கோம் மேம். இதுல வந்து கேக்கு அது மாதிரி ஆர்டர் போடுறவங்களுக்கு கேக்கெல்லாம் நாங்க பண்ணி கொடுப்போம். நாங்க வந்து ஸ்டால் அது மாதிரி இடத்துக்குலாம் நாங்க போறப்ப வந்து இந்த மாதிரி கேக்கு, பிஸ்கட்டு, முறுக்கு மாவு, அதிரசம் அதுல எல்லாம் பண்ணி இந்த
எப்படிம்மா இதெல்லாம் பண்றீங்க? அது கொஞ்சம் சொல்லுங்க, விளக்கமா சொல்லுங்க.
இது வந்து பண்றது வந்து நான் வந்து செஞ்சு இப்ப சாப்பிட்டு பார்த்தேன்.
ம்.
இது டேஸ்ட் ஓகே. இது வந்து ஏன் நல்ல பொருளை வந்து இது மாதிரி ஆக்ட் பண்ணி எது எப்படி சாப்பிட மாட்டேங்கிறாங்க, இது மாதிரி ஆக்ட் பண்ணி குடுக்கறப்ப வந்து மக்களிடையே ஒரு வரவேற்பு இருக்கு மேம்.
ம்.
வித்தியாசமா இருக்கு, நம்ம டேஸ்ட் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி சாப்பிடுறாங்க மேம்.
ம்.
முறுக்குன்னு எடுத்துக்கிட்டா பனங்கிழங்க முதல்ல எடுத்துட்டு அதை ஃபுல்லா வாஷ் பண்ணிட்டு மேம் அந்த தோலெல்லாம் உரிச்சிட்டு அவிச்சிடணும் மேம். நல்லா அவிச்சு எடுத்துட்டு அப்பதான் அந்த மாவு வந்து கெடாம இருக்கும். அதுல உப்பு மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு அவிச்சு எடுத்துட்டு அந்த தோல்லாம் நாரெல்லாம் ரிமூவ் பண்ணிடணும் மேம். ரிமூவ் பண்ணிட்டு நல்லா வெயில்ல நல்லா ஒரு மாதம் அளவு காலம் வந்து காய வச்சிடணும். காய வச்சாதான் மேம் அந்த மாவு வந்து கெடாம இருக்கும், பூச்செல்லாம் வராது.
ம்.
நல்லா வந்து உடைச்சா நல்லா கடைன்னு உடையிற அளவுக்கு அதை காய வச்சு நம்ம எடுத்து வச்சுக்கணும்.
ம்.
எடுத்து வச்சுட்டு குட்டி குட்டியா நம்ம உடைச்சு வச்சுட்டு அதை வந்து மிஷின்ல கொடுத்து நம்ம மாவா அரைச்சு வச்சுக்கலாம் மேம். அந்த மாவை அரைச்சு கொடுக்குறாங்க. நாரெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டா வந்து மாவு அரைச்சு கொடுப்பாங்க மேம்.
ம்.
இல்லைன்னா நம்மளே மிக்சில எல்லாம் போட்டா வந்து உடஞ்சிரும் மேம். அதனால மிஷின்ல கொடுத்து நம்ம அரைச்சு வச்சுக்கலாம். அரைச்சு வச்சுட்டு அது வந்து நம்ம என்ன ரெசிபி பண்றோமோ அதுல வந்து முறுக்குன்னு இப்ப வச்சுங்களேன், முறுக்குல வந்து அரிசி, உளுந்து, எள்ளு, சீரகம், பெருங்காயம் அது மாதிரி போடுவோம்.
ம்.
அதுல வந்து பனங்கிழங்கு மாவையும் ஆட் பண்ணிக்கணும். ஏன்னா குழந்தைங்க வந்து வெறும் மாவை கொடுத்தா அவங்க சாப்பிட மாட்டாங்க.
ம்.
உங்களுக்கு என்ன செய்யணும், இந்த பனங்கிழங்கு மாவையும் ஆட் பண்ணி பண்றப்ப வந்து அவங்களுக்கு ஒரு சிறந்த கழிவு நீக்கியா அது இருக்கு, பூச்சிக்கள் இல்லாம இருக்கு.
ம். ம்.
மனித உடல்ல வந்து கழிவுகள் அதிகமா தங்குறதுனாலதான் பல வியாதிக்கு காரணமே வந்து இந்த கழிவுகள் தான் மேம். அப்ப வந்து இந்த கழிவு வந்து நார்ச்சத்து அதிகமா இருக்கிறதுனால கழிவுகள் சிறந்த ஒரு கழிவு நீக்கியா இருக்கு மேம்.
ஏன்னா இது வந்து நம்ம வேற எந்த இதுவும் இதுல வந்து நம்ம சேர்க்கிறது கிடையாது. கிழங்கு மாவுல சாதாரண நீங்க அது மாவா தயாரிக்கிறீங்க.
உணவு. ஆமா மேம்.
அந்த